மீனராசி அன்பர்களுக்கு அந்த சூழல் வந்து ரொம்ப சாதகமாகவே இருக்கும், கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வீட்லேயும் சந்தோஷமா இருக்கலாம். வேலை செய்கிற இடத்துல கூட கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம் அப்படின்ற ஒரு எண்ணமே இல்லாமல் ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு ஏதோ நீங்கள் ஒரு ட்ரிப் வந்த மாதிரி உங்கள் வேலையை செய்யக்கூடிய அம்சம் இந்த வாரத்தில் இருக்குது. காரணம் என்னன்னா, ராசிக்கு பதினோராம் பாவத்தில் சுக்கிரன் இருக்கிறது, பத்தாம் பாவத்தில் சூரியன், ஒன்பதாம் பாவத்தில் புதன். அப்போ ஒன்பதுல புதன் இருக்காருன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு வேலையை ரொம்ப சுலபமாக ஈஸியாக செய்வீங்க. ஒரு மணி நேரத்தில் செய்கிற வேலையை அரை மணி நேரத்தில் எப்படி செய்யலாம் அப்படின்னு நீங்கள் சிந்திச்சிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான ஐடியாஸ் கிடைக்கும். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகும். பத்தில் சூரியன் இருக்கும்போது உங்களுடைய உயர் அதிகாரி திருப்தி ஆகிற அளவுக்கு வேலை செய்ய முடியும். அதாவது பொறுப்பாக உங்களுடைய சொந்த வீட்டு பணியை எப்படி செய்வீங்களோ அது போலவே நினைத்து அலுவலக பணியை செய்ய முடியும். அப்போ இந்த ஒன்பது பத்து இந்த அளவுக்கு பலம் கொடுக்கறதுனால பதினொன்றில் இருக்கிற சுக்கிரன் அதற்கான பொருளை கொடுப்பார், அதற்கான ஒரு உற்சாகத்தை சந்தோஷத்தை கொடுப்பார். அப்படியாக விளையாட்டை வேலை செஞ்சு நல்ல பேர் வாங்கலாம். இந்த வாரம் ரொம்ப சுலபமாக பொருள் ஈட்டக்கூடிய சந்தோஷமா இருக்கக்கூடிய வாரமாக உங்களுக்கு அமையும்.